அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு நலமும் வளமும் அருள் புரிவானாக. என்னோடய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அல்ஹம்துலில்லாஹ், இதே மாதிரியே ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைபர் அல்ஹம்துலில்லாஹ் 10 பேருக்கு மேலே அமைச்சிருக்கீங்க. இந்த குரானை வந்து தமிழில் நான் ஓதுறதுனால ஒரு 2 பேராவது அல்லான்ட்டு அதை கேட்டு அல்ஹம்துலில்லாஹ் அந்த குரானை பற்றி தெளிவான விளக்கத்தை புரிஞ்சு அல்லாஹை பற்றி புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுவே எனக்கு மிகப்பெரிய மகத்தான வெற்றி. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. நானும் இன்ஷா அல்லாஹ் அந்த தமிழை வந்து நான் தெள்ள தெளிவாக உங்களுக்கு திக்காமல் கொள்ளாமல் ஓதணுண்டு. இன்றைக்கி அத்தியாயம் அல் பகரா தொடர்ச்சி தான் ஓதிட்டுருக்கேன். 84வது அத்தியாயம், சாரி 84வது வசனம் கேட்டு அல்ஹம்துலில்லாஹ் பயன்பெறுங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னும் நீங்கள் உங்களுக்கு மத்தியில் உங்களுடைய இரத்தங்களை சிந்தாதீர்கள். உங்களுக்கு மத்தியில் உங்களுடைய இரத்தங்களை சிந்தாதீர்கள். உங்கள் இல்லங்களை விட்டு உங்களை சேர்ந்தவர்களை வெளியேற்றாதீர்கள் என்றும் உங்களிடம் நாம் உறுதிமொழி வாங்கியதையும் நினைவு கூறுங்கள். பின்னர் நீங்களோ சாட்சியம் கூறியவர்களாக இருக்க அதை நீங்கள் உறுதிப்படுத்துகிறீர்கள். பின்னர் வசனம் 85. பின்னர் இவ்வாறு உறுதிப்படுத்திய நீங்கள்தான் அவர்கள் உங்களை சேர்ந்தவர்களை நீங்கள் கொலை செய்கிறீர்கள். இன்னும் உங்களில் ஒரு சாராரை அவர்களின் வீடுகளிலிருந்து வெளியேற்றுகிறீர்கள். பாவத்தை கொண்டும் பகைமையை கொண்டும் அவர்களுக்கு பாதகமாக எதிரிகளுக்கு உதவி செய்கிறீர்கள். மேலும் வெளியேற்றப்பட்டவர்கள் சிறைப்பட்டவர்களாக உங்களிடம் வந்துவிட்டால் நஷ்ட ஈடு கொடுத்து அவர்களை விடுவிக்கின்றீர்கள். அவ்வாறு அவர்களை அவர்களின் வீடுகளிலிருந்து வெளியேற்றுவதே உங்களின் மீது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் வேதத்தில் சிலவற்றை விசுவாசித்து மற்றும் சிலவற்றை நிராகரிக்கின்றீர்களா? உங்களில் இதை செய்கிறவருக்கு இவ்வுலக வாழ்வில் இழிவை தவிர வேறு கூலி இல்லை. இன்னும் மறுமை நாளில் அவர்கள் மிக கடுமையான வேதனையின்பால் திருப்பப்படுவார்கள். அன்றியும் நீங்கள் செய்பவற்றை பற்றி அல்லாஹு பாராமுகமானவன் அல்லன். வசனம் 86. அவர்கள் எத்தகையோரென்றால் மறுமையில் வாழ்க்கைக்கு பகரமாக இவ்வுலக வாழ்க்கையை விலைக்கு வாங்கி கொண்டார்கள். ஆகவே அவர்களை விட்டு வேதனை லேசாக்கப்பட மாட்டாது. அவர்கள் யாராலும் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். வசனம் 87. மேலும் நாம் மூசாவிற்கு திட்டமாக வேதத்தை கொடுத்தோம். அவருக்கு பின் தூதர்களை தொடர்ச்சியாக நாம் அனுப்பியும் வைத்தோம். மரியமின் குமாரர் ஈசாவுக்கு தெளிவான அத்தாட்சிகளை வழங்கி ரூஹுல் குதூஸ் என்னும் ஜிப்ரீலை கொண்டு அவரை நாம் பலப்படுத்தியும் வைத்தோம். உங்கள் மனம் விரும்பாததை நம்முடைய எந்த தூதரும் உங்களிடம் கொண்டு வந்த போதெல்லாம் அதை ஏற்காது புறக்கணித்து பெருமையடித்துக் கொள்கிறீர்களா? ஆகவே அத்தூதர்களின் ஒரு சாராரை நீங்கள் பொய்யாக்கினீர்கள், ஒரு சாராரை கொலையும் செய்தீர்கள். 88. வசனம் 88. இன்னும் எங்கள் இதயங்கள் உரையிடப்பட்டிருக்கின்றன என்று யூதர்களான அவர்கள் கூறுகின்றனர். அவ்வாறன்று, அவர்களுடைய நிராகரிப்பின் காரணமாக அவர்களை அல்லாஹு சபித்து விட்டான். ஆதலால் அவர்கள் விசுவாசம் கொள்வது வெகு சொற்பமே. வசனம் 89. மேலும் அவர்களிடமுள்ள வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடிய குர்ஆன் எனும் வேதம் அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு வந்தபோது இதற்கு முன் நிராகரிப்போருக்கு எதிராக தங்களுக்கு வெற்றியை அல்லாஹ்விடம் அவர்கள் தேடிக்கொண்டுமிருந்தனர். பின்னர் அவர்கள் நன்கறிந்திருந்த இவ்வேதமானது அவர்களிடம் வந்தபோது அதை அவர்கள் நிராகரித்து விட்டனர். ஆகவே நிராகரிப்போர் மீது அல்லாஹ்வின் சாபம் இருக்கிறது. வசனம் 90. இந்த குர்ஆனை தங்கள் மீது இறக்காமல் அல்லாஹு தன்னுடைய அடியார்களில் தான் நாடியவர் மீது தன்னுடைய பேரருளிலிருந்து இறக்கி வைத்ததற்காக பொறாமை கொண்டு அல்லாஹு இறக்கிய இதையே நிராகரிப்பதன் மூலம் எதற்கு பகரமாக தங்களை விற்று விட்டார்களோ அது மிக கெட்டது. அதனால் அவர்கள் அல்லாஹ்வின் கோபத்திற்கு மேல் கோபப்படுத்திற்குரியவர்கள், அல்லாஹ் மேலே கோபத்துக்கு மேலே கோபப்படக்கூடியவர்களாக திரும்பினார்கள். நிராகரிப்பவர்களுக்கு இழிவு தரும் வேதனையும் உண்டு. வசனம் 91. மேலும் அல்லாஹு இறக்கி வைத்த இவ்வேதத்தை நீங்கள் விசுவாசம் கொள்ளுங்கள் என அவர்களுக்கு கூறப்பட்டால் எங்கள் மீது இறக்கப்பட்ட தௌராத்தை விசுவாசிப்போம் என கூறுகிறார்கள். அதற்கு பின்னால் உள்ள குர்ஆன் வேதத்தை நிராகரித்தும் விடுகின்றார்கள். முன்னாடி உள்ள வேதத்தை தான் நாங்கள் பின்பற்றுறோம், குர்ஆனை பின்பற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களாம்.
ஆனால் அவர்களிடம் இருப்பதை உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கும் நிலையில் இதுவே சத்தியமானதாகும். நபியே, அவர்களிடம் நீங்கள் விசுவாசம் கொண்டோராக இருந்தால் அல்லாஹ்வின் நபிமார்களை இதற்கு முன் நீங்கள் ஏன் கொலை செய்தீர்கள் என்று நீர் கேட்பீராக. மேலும் மூசா உங்களிடம் தெளிவான அத்தாட்சிகளை நிச்சயமாக கொண்டு வந்தார். அப்பால் அவருக்கு பின்னர் நீங்கள் காளை கன்றை தெய்வமாக எடுத்துக்கொண்டீர்கள். அந்நிலையில் நீங்களோ அநியாயக்காரர்களாக இருக்கிறீர்கள். உங்களிடம் நாம் வாக்குறுதி வாங்கி இன்னும் தூரை சினாய் மலையை உங்களுக்கு மேல் உயர்த்திய பொழுது உங்களுக்கு நாம் கொடுத்த தௌராத்தை பலமாக பிடியுங்கள், இன்னும் அதை செவிசாய்த்து கேளுங்கள் என்று கூறியதையும் நினைவு கூறுங்கள். அதற்கவர்கள், நாங்கள் செவியுற்றோம், இன்னும் உம் கட்டளைக்கு நாங்கள் மாறு செய்தோம் என்று கூறினார்கள். மேலும் அவர்கள் நிராகரித்ததன் காரணமாக அவர்களுடைய இதயங்களில் ஒரு காளைக்கன்றின் அன்பினை புகட்டப்பட்டு விட்டார்கள். நீங்கள் விசுவாசம் கொண்டோராக இருந்தால் எதை செய்யுமாறு உங்களுடைய விசுவாசம் தூண்டுகிறதோ அது மிக கெட்டது என்று நபியே நீர் கூறுவீராக. வசனம் 94. அல்லாஹ்விடம் இருக்கும் மறுமை வீடானது மற்ற மனிதர்களன்றி உங்களுக்கே சொந்தமாக இருந்து அதில் நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் அவ்வீட்டிற்கு செல்வதற்காக மரணத்தை நீங்கள் விரும்புங்கள் என நபியே நீர் கூறுவீராக. ஆனால் அவர்கள் கரங்கள் முற்படுத்தி வைத்தவற்றின் காரணத்தால் அதை அவர்கள் ஒருபோதும் விரும்பவே மாட்டார்கள். மேலும் அநியாயக்காரர்களை அல்லாஹ் நன்கறிகின்றவன். மேலும் மற்றைய மனிதர்களையும் குறிப்பாக இணை வைத்து கொண்டிருந்தோரையும் விட இவ்வுலக வாழ்வின் மீது அதிக பேராசை கொண்டவர்களாக நபியே அவர்களை நிச்சயமாக நீர் காண்பீர். அவர்களில் ஒருவர் தான் 1000 வருடங்கள் வயதளிக்கப்பட வேண்டுமென விரும்புவார்கள். அவ்வாறு அதிக நாட்கள் அவன் வயதளிக்கப்பட்டாலும் அது நரக வேதனையிலிருந்து ஒரு சிறிதும் அவனை தூரமாக்கி வைத்து விடாது. மரணத்துக்கு பயந்து நம்ம இம்மையிலே இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் மரணம் வந்துருச்சுன்னா அந்த நரக வேதனையிலிருந்து இணை வைப்பாளர்கள் தப்பிக்கவே முடியாது, அதை சொல்கிறாங்க. அதனால் இவ்வளோ இம்மையில் நம்ம எத்தனை வயசு 150 வயசுக்கு மேலேயே வாழ்ந்தாலும் இறுதியாக நம்ம மரணம் நமக்கு நெருங்கியே தீரும். மறுமைக்கு போயே ஆகணும். அதனால் மறுமையில் இந்த மாதிரி இணை வைப்பாளர்கள் நிரந்தர நரகம் இருக்குது. அதனால் இம்மையிலேயே அல்ஹம்துலில்லாஹ் மனசு மாதிரி எல்லாம் நல்ல விதமாக இருக்க பாருங்கள்.
அவன் வயதளிக்கப்பட்டாலும் அது நரக வேதனையிலிருந்து ஒரு சிறிதும் அவனை தூரமாக்கி வைத்து விடாது. இன்னும் அல்லாஹ் அவர்கள் செய்பவற்றை பார்க்கின்றவன். எவர் ஜிப்ரீலுக்கு விரோதியாக உள்ளாரோ அவருக்கு நீர் கூறுவீராக, நிச்சயமாக அவர்தாம் அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்கி உம் இதயத்தின் மீது குர்ஆனாகிய இதனை இறக்கி வைத்தார். இது தனக்கு முன்னுள்ள வேதங்கள் அனைத்தையும் உண்மைப்படுத்தக்கூடியதாகவும் நேர்வழி காட்டுகிறதாகவும் விசுவாசம் கொண்டோருக்கு நன்மாராயமாகவும் இருக்கின்றது. 98வது வசனம். உங்களில் எவர் அல்லாஹுக்கும் அவனுடைய மலக்குகளுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் பகைவராக இருக்கிறாரோ அத்தகைய நிராகரிப்போருக்கு நிச்சயமாக அல்லாஹ் பகைவனாக இருக்கிறான். 99வது வசனம். இன்னும் தெளிவான வசனங்களை நிச்சயமாக உம்மீது நாம் இறக்கி இருக்கிறோம். மேலும் தீய செயல்களுடைய பாவிகளை தவிர வேறெவரும் அவைகளை நிராகரிக்க மாட்டார்கள். 100வது வசனம். அவர்கள் உடன்படிக்கையை செய்த போதெல்லாம் அவர்களின் ஒரு சாரார் அதனை உடைத்து எறிந்து விட்டனர் அல்லவா? மாறாக அவர்களின் பெரும்பாலானோர் விசுவாசிக்க மாட்டார்கள். 101வது வசனம். மேலும் அவர்களுடன் இருப்பதான வேதத்தை உண்மைப்படுத்தும் ஒரு தூதர் அல்லாஹ்விடமிருந்து அவர்களிடம் வந்தபோது வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் ஒரு கூட்டத்தினர் ஏதும் அறியாதவர்களைப் போன்று அல்லாஹ்வின் வேதத்தை தங்கள் முதுகுக்கு அப்பால் எறிந்துவிட்டனர். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தொடர்ச்சி போகிறேன்.